அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியல் நேற்று முதல் பரபரப்பாகிவிட்டது. அதாவது முக்கியமான ஒரு ஊழல் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தலைப்புச் செய்தியாகி அனைத்து பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் விவாதப் பொருளாகியுள்ளன. தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை என்பது அமைச்சர் நேருவின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த துறையில் 2024-25ஆம் ஆண்டுகளில் 2538 பணியிடங்கள் நிரப்பப்பட்டன. இவை அனைத்துமே பணம் வாங்கி கொண்டு பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை அக்டோபர் மாதம் 27ஆம் தேதியன்று தமிழக காவல்துறை தலைமை அதிகாரி டிஜிபி அவர்களுக்கு 232 பக்கம் கடிதமும் அதனுடன் 4 பக்கம் கவரிங் கடிதமும் எழுதி இதன் மீது புலன் விசாரணை செய்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டு அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இந்த பணியிடங்கள் அனைத்தும் அண்ணா பல்கலைக்கழகங்கள் மூலம் தேர்வுகள் நடத்தப்பட்டு நேர்காணல் நடத்தப்பட்டு பணி நியமன ஆணையை ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்கு வழங்கினார்கள். இதில்தான் ஊழல் முறைகேடு நடந்துள்ளது என்று அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு பதவியின் தன்மையை குறித்து தலா 25 லட்சம் முதல் 35 லட்சம் வரை பணம் கொடுக்கப்பட்டு பணி நியமனம் பெற்றுள்ளனர் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக உதவி பொறியாளர், இளநிலை பொறியாளர், துப்புரவு ஆய்வாளர் என்று 150 பணியிடங்களுக்கு 25 முதல் 35 லட்சம் வரை பணம் தரப்பட்டு பணி நியமனம் நடந்துள்ளது என்று குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் அமலாக்கத்துறை எழுதிய கடிதத்தில் Prevention of Money Laundering Act முறைகேடாக பண பரிவர்த்தனை தடுப்புச் சட்டத்தின் கீழ் சட்டப்பிரிவு 66(2) கீழ் விசாரணை நடத்தி வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளது. ஏன் அமலாக்கத்துறை நேரடியாக விசாரணை நடத்தவில்லை என்றால், ஊழல் நடந்துள்ளது, முறைகேடு நடந்துள்ளது என்று காவல்துறை விசாரணை செய்து வழக்கு பதிவு செய்த பின்புதான் அமலாக்கத்துறை அதன் மீது பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டின் படி நடவடிக்கை எடுக்க முடியும். அதனால்தான் அமலாக்கத்துறை தமிழக காவல்துறையை கேட்டு கடிதம் எழுதியுள்ளது. தற்போது இந்த ஊழல் முறைகேடு எப்படி வெளியே வந்தது என்பது அதற்கான விடயம் கிடைத்துள்ளது. அதாவது கடந்த ஏப்ரல் மாதம் அமைச்சர் நேருவின் சகோதரரான ரவிச்சந்திரன் அவர்கள் சொந்தமாக நடத்தி வரும் ட்ரூ வேலி ஹோம்ஸ் நிறுவனம் தொடர்புடைய வங்கி மோசடி குறித்து அமலாக்கத்துறை இங்கு மிகப்பெரிய சோதனை நடத்தியது. அப்பொழுது பல்வேறு ஆவணங்களை அமலாக்கத்துறை கைப்பற்றி எடுத்துச் சென்றது. அந்த ஆவணங்களை ஆய்வு செய்து சல்லடை போட்டு சலித்த பொழுது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஊழல் முறைகேடு நடந்துள்ளது என்று அதிர்ச்சி தரும் வகையில் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை கண்டறிந்துள்ளது. அந்த அடிப்படையில் தான் அமைச்சர் நேருவின் கட்டுப்பாட்டிலுள்ள நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் தலா 25 முதல் 35 லட்சம் பணம் பெற்றுக்கொண்டு 150 பணியிடங்களுக்கு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் பத்திரிகை செய்திகள் அனைத்திலுமே 888 கோடி ரூபாய் வரை ஊழல் லஞ்சம் பெறப்பட்டுள்ளது என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. மேலும் அமலாக்கத்துறை எழுதிய 232 பக்க கடிதத்தில் யார் யார் இந்த முறைகேடில் ஈடுபட்டார்கள் என்று அவருடைய பெயர்களும் இடம்பெற்றுள்ளது. அதில் அமைச்சர் நேருவின் சகோதரர்கள் ரவிச்சந்திரன் மற்றும் மணிவண்ணன் மற்றும் அவருடன் தொடர்புடைய டி ரமேஷ், டி செல்வமணி, கவி பிரகாஷ் ஆகியோர் பெயர்களும் இடம்பெற்றுள்ளது. இந்த கடிதம் தான் அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி தமிழக டிஜிபிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. சரி, இடி ஆவணங்களில் என்னென்ன ஆவணங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று பார்த்தால், இடி ரெய்டு செய்த பொழுது கிடைத்த செல்போன் மூலியமாக டிஜிட்டல் கான்வர்சேஷன் என்று கூறிய வாட்ஸ்அப் பேசியவை அவர் அதிலிருந்து எடுத்துள்ளனர். அப்படி எடுத்ததில்தான் அந்த வாட்ஸ்அப்பில் விண்ணப்ப படிவம் மற்றும் நேர்காணலுக்கான அழைப்பு கடிதம் ஆகியவை தேர்வு முடிவு வருவதற்கு முன்பாகவே அதில் வெளிவந்துள்ளது, கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனவேதான் ஊழல் முறைகேடு நடந்துள்ளது என்று அமலாக்கத்துறை தெளிவாக தெரிவித்துள்ளது. இவை அனைத்தும் ரமேஷின் செல்போன் மூலம்தான் எடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து ரவிச்சந்திரன் மற்றும் செல்வமணி ஆகிய அனுப்பிய விவரங்கள் அதில் உள்ளன. அதில் உள்ள நபர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் தேர்வு முடிவில் வருவதற்கு முன்பாகவே இவை முடிவு செய்யப்பட்டுவிட்டது. மேலும் இதன் மூலம் பெறப்பட்ட பணத்தை ஹவாலா மூலம் பரிவர்த்தனை செய்யப்பட்டுள்ளதற்கு ஆதாரமாக 10 ரூபாய் நோட்டும் வாட்ஸ்அப்பில் அவர்கள் அனுப்பியுள்ளதும் தெரிய வந்துள்ளது. அதையும் அமலாக்கத்துறை அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த கடிதத்தில் இடம்பெற்றுள்ள நபர்கள் மீது முறையாக விசாரணை செய்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று அமலாக்கத்துறை கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது குறித்து அமைச்சர் நேருவிடம் பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்டபொழுது இந்த முறைகேடை அவர் முற்றிலுமாக மறுத்துள்ளார். இப்படிப்பட்ட முறைகேடு நடக்கவில்லை என்றும் முறையாக அண்ணா பல்கலைக்கழகம் தேர்வு நடத்தி முடிவுகள் வெளியிடப்பட்டு நேர்காணல் நடத்தித்தான் பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்று அமலாக்கத்துறை மீது மத்திய அரசின் மீதும் அமைச்சர் நேரு அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார்.